வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக மட்டக்களப்பில் போராட்டம். சூம் இணைப்பின் போர்வையில் ஹேக் செய்யப்படும் வாட்ஸ்அப் கணக்குகள். இலங்கையில் நடக்கும் மோசடி குறித்து எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் துயரம். பாடசாலை விடுதியில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த ஆசிரியர். தஜூதீனின் கொலை விவகாரம் சிக்கலில் ஷிரந்தி. கடந்த ஏழு நாட்களில் போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் கைது. பதினாறு வயது சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்தியவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இரும்பு கம்பியினால் பதினாறு வயது மகளை தாக்கிய தாய்க்கு சிறை தண்டனை. மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. டிப்பர் வாகனமும் வேனும் மோதி விபத்து, ஐந்து பேர் காயம். இடிந்து விழுந்த தேவாலய கட்டடம், முப்பத்து ஆறு பேர் பலி. பாகிஸ்தானில் தொடரும் மக்களின் ஆர்ப்பாட்டம். துப்பாக்கிச் சூட்டில் பன்னிரண்டு பேர் பலி, இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் காற்றாலை திட்டம் உட்பட கிழக்கு மாகாணத்திலும் அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படும் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிராக மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து இந்த போராட்டத்தினை காந்தி பூங்காவில் உள்ள ஊடகவியலாளர்கள் நினைவு தூபிக்கு முன்பாக முன்னெடுத்துள்ளனர். மக்களின் வாழ்வாதாரத்தினையும் இயற்கை சமநிலையையும் பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்துக என்ற தொனிப்பொருளில் குறித்த போராட்டமானது இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் இருந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை மக்களின் நிலங்களை பறித்து அந்நிய நாடுகளுக்கு வழங்குவதா அபிவிருத்தி? இயற்கையினை பாதிக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் வேண்டாம். காற்றாலைக்காக பறவை இனங்களை அழிக்கலாமா? மயிலத்தமடு மாதவனையும் தாரை வார்க்கும் நோக்கமா போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளையும் ஏந்தியிருந்தனர். அத்துடன் ஜனநாயக ரீதியாக மன்னாரில் காற்றாலை திட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தி வருவோரை காவல்துறையினர் தாக்கியமை, அச்சுறுத்தியமை என்பது வடகிழக்கில் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தலாகவே கருதுவதாகவும், ஆட்சிகள் மாறினாலும் அவர்களினால் முன்னெடுக்கப்படும் அடக்குமுறைகள் தொடர்வதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மட்டுமன்றி கிழக்கு மாகாணத்தில் திருக்கோவில், கதிரவெளி, குச்சவெளி, மூதூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கனியமணல் அகழ்வுகளும் மக்களுக்கு ஆபத்தானது எனவும், திருகோணமலையில் முத்துநகர், சம்பூர் ஆகிய பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் சூரிய மின்சக்தி திட்டங்களும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் அளிக்கும் திட்டங்கள் எனவும், இவை அனைத்தையும் நிறுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதன்போது கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் வாட்ஸ்அப் மூலம் மோசடி மற்றும் ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு அதிகாரி சாருக தமுனுபல தெரிவித்துள்ளார். அதன்படி கணக்கு ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறைந்த விலையில் பல்வேறு தயாரிப்புகளை விற்பனை செய்வதாக கூறி செய்திகளை பெறும் குழுக்கள் மூலம் மோசடி செய்யப்படுவதாகவும் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக சாருக தமுனுபல தெரிவித்துள்ளார். ஆன்லைனில் கலந்துரையாடலுக்காக ஜூம் இணைப்பு வழியாக குறியீட்டை பெறுவது என்ற போர்வையில் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத ஊடுருவல் ஏற்படுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. கணக்குகள் ஊடுருவப்படும் போது குழுவில் உள்ள மற்றவர்களுக்கு பல்வேறு செய்திகள் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி ஒரு கணக்கு ஊடுருவப்பட்டால் அவர்கள் வணிகம் செய்யும் வங்கியை தொடர்பு கொண்டு பொருத்தமான பாதுகாப்பு உத்திகளை செயற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி தொடர்பான தொலைபேசி எண்கள் அல்லது பரிவர்த்தனைகளின் நகல்கள் அவர்களிடமிருந்தால் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் விரைவில் முறைப்பாடளிக்க வேண்டும் எனவும் இலங்கை கணினி அவசர தயார் நிலை குழு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி பகுதியில் ஆசிரியர் ஒருவர் தனக்கு தானே தீ மூட்டி தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த துயர சம்பவம் நேற்று இரவு கிளி சென்ட் திரேசா மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. திருவையாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் பேரம்பலம் பரந்தாமன் என்ற ஆசிரியரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி திருவையாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கும் பேரம்பலம் பரந்தாமன் என்ற ஆசிரியர் கிளி சென்ட் திரேசா மகளிர் கல்லூரியின் ஆசிரியர் விடுதியில் தங்கியிருந்த நிலையில் குறித்த ஆசிரியர் நேற்று இரவு தனக்கு தானே தீ மூட்டி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜீவநாயகம் விசாரணை செய்துள்ளார். பின்னர் உடல் பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு பரிசோதனையின் பின்னர் உறவினரிடம் கையளிக்கப்படும் என கிளிநொச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேஷியாவிலிருந்து தற்போது காவலில் வைக்கப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சமன், தெம்பிலி ரஹிரு, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கு எதிராக நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது ரக்பி வீரர் வாசிம் தாஜுதீன் கொலை வழக்கு தொடர்பான புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குழுவுடன் சிறிது காலம் நெருக்கமாக தொடர்பு கொண்டிருந்த அருண விதானகமே அல்லது மீகசாரே கச்சா பின்னர் அவர்களிடமிருந்து பிரிந்து பல்வேறு குற்றங்களை பகிரங்கமாக அமலப்படுத்தியுள்ளார். இவர் கடந்த பிப்ரவரி பதினாறாம் திகதியன்று கொலை செய்யப்பட்டுள்ளார். தற்போது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி மீகசாரை கச்சா கொலைக்கு தேவையான துப்பாக்கியை வழங்கியதாக தெரியவந்துள்ளது. இதற்கிடையில் மீகசார கச்சாவின் மனைவி குற்றப்புலனாய்வு துறைக்கு அளித்த வாக்குமூலத்தின் மூலம் வாசிம் தாஜுதீன் கொலை வழக்கு தொடர்பான புதிய தகவல் வெளியாகியுள்ளது. தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நாளில் அவரை பின்தொடர்ந்த குழுவில் மீகசாரை கச்சாவும் இருந்ததாக சிசிடிவி காட்சிகளிலிருந்து அவர் அடையாளம் கண்டுள்ளார்.
மே பதினேழு இரண்டாயிரத்து பன்னிரண்டு அன்று வாசிம் தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட நிலையில் அதைத் தொடர்ந்து சாட்சியங்கள் உள்ளிட்ட பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் கடந்த காலத்திலும் மறைக்கப்பட்டன. செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று சிறிலிய சவிய அறக்கட்டளைக்கு சொந்தமான டிஃபெண்டர் வாகனம் ஒன்று வாசிம் தாஜுதீனை கடத்த பயன்படுத்தப்பட்டதாக சிஐடி நீதிமன்றத்தில் அறிக்கை அளித்தது. இந்த நிலையில் தாஜுதீனின் கொலையில் தொடர்புபட்டதாக கூறப்படும் ஷிரந்தி ராஜபக்ஷ பயன்படுத்தியதாக கூறப்படும் டிஃபெண்டரில் பயணித்தவர்கள் பற்றிய தகவல்களும் கஜாவின் மனைவியின் வாக்குமூலத்தின் மூலம் வெளிப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் திகதி முதல் அக்டோபர் இரண்டாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் மூவாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஹெரோயின் போதைப் பொருளுடன் ஆயிரத்து நாற்பத்து ஐந்து பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் ஆயிரத்து நூற்று நாற்பத்து ஒன்பது பேரும், ஹேஷ் போதைப் பொருளுடன் முப்பத்து ஐந்து பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் தொள்ளாயிரத்து பத்து பேரும், கஞ்சா செடிகளுடன் முப்பத்து இரண்டு பேரும், போதை மாத்திரைகளுடன் எழுபத்து ஆறு பேரும், சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் பதினேழு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது ஒரு கிலோ எண்ணூற்று முப்பத்து ஆறு கிராம் எண்பத்து இரண்டு மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், இரண்டு கிலோ எழுபத்து நான்கு கிராம் எழுநூற்று எண்பத்து ஆறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், முப்பத்து மூன்று கிலோ முப்பத்து எட்டு கிராம் ஐநூற்று எண்பத்து ஒரு மில்லிகிராம் ஹேஷ் போதைப் பொருளும், பன்னிரண்டு கிலோ முன்னூற்று பதினான்கு கிராம் நூற்று நாற்பத்தி எட்டு மில்லிகிராம் கஞ்சா போதைப் பொருளும், தொன்னூற்று ஏழாயிரத்து எண்ணூற்று எழுபது கஞ்சா செடிகளும், ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒரு போதை மாத்திரைகளும், இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்து ஒரு சட்டவிரோத சிகரெட்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் தனது பதினாறு வயது மகளின் கையினை இரும்பு கம்பியினால் தாக்கி காயப்படுத்தி சித்திரவதை செய்த நாற்பத்தி ஐந்து வயது தாயாருக்கு சிறை தண்டனை விதித்து மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி டி ஜே பிரபாகரன் தீர்ப்பளித்துள்ளார். அதன்படி குற்றவாளி என நிரூபணமாக்கப்பட்ட அந்த தாயின் ஒரு குற்றத்திற்கு இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனை, பத்து வருடத்துக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் ஐந்தாயிரம் ரூபாய் தண்டப்பணமும், அவ்வாறே மூன்று குற்றங்களுக்கும் ஆறு வருட கடூழிய சிறை தண்டனை, முப்பது வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் பதினைந்தாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் செலுத்துமாறும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டஈடாக வழங்குமாறும் நீதவான் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஏறாவூர் காவல்துறை பிரிவில் உள்ள பிரதேசம் ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி பதினாறு வயதுடைய தனது மகளின் கையில் இரும்பு கம்பியால் தாக்கி காயப்படுத்தி சித்திரவதை செய்த குற்றச்சாட்டில் சிறுமியின் தாய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்ற பிணையில் வெளிவந்துள்ளார். இவருக்கு எதிராக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்த நிலையில் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்துக்கு இரண்டாயிரத்து பதினேழு ஜூலை பன்னிரெண்டாம் திகதி வழக்கு மாற்றப்பட்டு வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்துள்ளது. தண்டனை சட்டக்கோவை முன்னூற்று எட்டின் இரண்டாம் பிரிவின் கீழ் பதினாறு வயது சிறுமியை இரும்பு கம்பியால் தாக்கி சித்திரவதை செய்த குற்றச்சாட்டில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வந்த நிலையில் சாட்சியங்கள், சான்று பொருட்கள் மற்றும் சட்ட வைத்தியர் அறிக்கை மூலம் தாயார் குற்றவாளியாக இனங்காணப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணைக்காக கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குற்றவாளிக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை சேருநுவர காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுமியை வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து தவறான முறைக்கு உட்படுத்திய குற்றவாளிக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதியால் குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் முப்பத்து ஓராம் திகதி வரையிலான காலப்பகுதியில் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்தியதாக நபரொருவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பில் சட்டமா அதிபரினால் ஐந்து குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. தண்டனை சட்டக்கோவை முன்னூற்று அறுபத்து நான்கு இரண்டு உபபிரிவு மற்றும் நானூற்று முப்பத்து ஆறு பிரிவுகளின் அடிப்படையில் குறித்த நபருக்கு எதிராக வழக்கு இடம்பெற்று வந்தது. இதன் அடிப்படையில் குறித்த வழக்கின் சந்தேக நபரான சேருநுவர தெஹிவத்தை பகுதியில் வசித்து வரும் ரன்குத் பேடிகே உதார பெதும் என்ற இருபத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபர் தொடர்பில் ஐந்து குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த நிலையில் ஐந்து குற்றச்சாட்டுகளும் வழக்கு விசாரணையின் போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் திருகோணமலை மேல் நீதிமன்ற அரசு சட்டவாதி தர்ஷிகா திருக்குமாரநாதன் முன்னிலையாக இருந்தார். இதேவேளை குறித்த வழக்கின் தீர்ப்பினை திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி என் எம் எம் அப்துல்லா திறந்த நீதிமன்றில் வாசித்து காட்டியதுடன் இரண்டாயிரம் ரூபாய் தண்டப்பணமாக செலுத்துமாறும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் தலா இருபதாயிரம் ரூபாய் வீதம் செலுத்துமாறும் நீதிபதி கட்டளை பிறப்பித்துள்ளார். பொலனறுவை ஹபரணை வீதியில் மின்னேரியா காவல் நிலையத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிப்பர் வாகனமும் வேனும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது வேனில் பயணித்த ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
எத்தியோப்பியாவில் உள்ள தேவாலயம் ஒன்றின் கட்டடம் இடிந்து விழுந்ததில் முப்பத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். எத்தியோப்பியாவின் அம்ஹாரா பிராந்தியத்தில் உள்ள அரர்டி செயின்ட் மேரி தேவாலயத்தில் கடந்த புதன்கிழமை இந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. மத விழாவுக்காக கூடியிருந்த பக்தர்களின் பாரம் தாங்காமல் தற்காலிகமாக அமைக்கப்பட்ட மரச்சாரம் இடிந்து விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியவர்கள் நசுங்கி உயிரிழந்ததாகவும் கட்டடங்களுக்கு அருகே இருந்தவர்கள் வெளியே ஓடி காயங்களுடன் உயிர் தப்பியதாகவும் காவல்துறை பிரிவு தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் சிலர் தொடர்ந்து ஆபத்தான நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகின்றது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி மக்கள் முப்பத்தி எட்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். போராட்டம் வலுப்பெற்றதால் போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடை மேற்கொண்டுள்ளனர். அந்த துப்பாக்கிச் சூட்டில் பொதுமக்கள் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். இதற்கிடையே போராட்டக்காரர்கள் நடத்திய தாக்குதலில் மூன்று காவல்துறையினரும் உயிரிழந்துள்ளனர். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அமைதியை ஏற்படுத்த பேச்சுவார்த்தை குழு ஒன்றை பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அமைத்துள்ளார். எனினும் தமது கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் போராட்டம் தொடரும் என்று போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.